நைன்டிஸ்ல tamil cinema உலகத்துல கொடி கட்டி பறந்திருந்தவங்க தான் நடிகை kasthoori. kasthoori அவங்க எந்த காலகட்டத்துல ஒரு சில நாட்கள் வந்துட்டு கனவு கன்னியா கூட வந்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அதன் பிறகு நீண்ட இடைவேளைக்கு பிறகு தமிழ்ல ஒரு சில பாடல்களில் குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க kasthoori. அது மட்டும் இல்லாம சிறிய பட்ஜெட் படங்கள்ல கூட வந்துட்டு அவ்வப்போது வாய்ப்புகள் அவங்க கிட்ட போயிட்டு இருக்கு. அதுலலாம் நம்ம கஸ்தூரியை பார்த்து வந்துட்டு தாங்க இருக்கோம். ஆனா சமீபத்துல இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, நம்மளுடைய தமிழ்நாட்டு மீடியாவை பத்தி பயங்கரமா வாட்டி வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இவர் சமீபத்துல ஒரு பேட்டியில் நடிகர்களில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனா நீங்க நல்லவங்களை பத்தி பேசவே மாட்டீங்களே, வெறும் கெட்டவங்களை பத்தியே பேசுவீங்க, கெட்டதை பத்தி மட்டுமே பேசுவீங்க அப்படின்னு மீடியாவை போட்டு வாட்டிட்டு இருக்காங்க. ajith, Abhishek Bachchan எல்லாம் மது அருந்தவே மாட்டார்கள். மேலும் கோடி கோடியா குட்டி கொடுத்தாலும் ajith எந்த ஒரு விளம்பரத்திலுமே நடிக்கவே மாட்டாரு. அதே போல் தான் நடிகர் லாரன்ஸும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய kasthoori சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனா எதுக்காக kasthoori இதை வந்துட்டு இப்படி பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க தெரியல. அஜித்தை பத்தி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ajith வந்துட்டு எத்தனை கோடி கொடுத்தாலும் விளம்பரங்கள்ல நடிக்க மாட்டாரு. இது ajith ரசிகர்களுக்கு நல்லா தெரியும். இதை எதுக்கு நம்மளுடைய kasthoori நினைவுபடுத்திட்டு இருக்காங்க? ஒருவேளை இது மூலமா அவங்க வந்துட்டு பப்ளிசிட்டி எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ அப்படின்னு பல பேர் இப்ப கஸ்தூரியை எதிர்த்தே வந்துட்டு கமெண்ட் எல்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.